அல்லேலூயா. கலாத்தியருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே மெசியாவுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்.
ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கணும். இதுக்கு தான் நீ கவலைப்படணும். என்னுடைய சகோதரனுடைய பிரச்சனை, என்னுடைய சகோதரியுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு நாமும் கை கொடுப்போமே. நீ பிரச்சனையோடு இருக்கிற நேரம் கை கொடுக்க முடியாது. முடியுமா? முடியாது, கண்டிப்பா முடியாது. நீ பிரச்சனையோடு இருக்கிற போது இன்னொருத்தருக்கு கை கொடு. அப்ப நீ பிரச்சனையிலிருந்து விடுபட்டு இன்னொருத்தரை என்ன செய், தூக்கி விடு. அதை குறித்த கவலை உனக்கு தேவை. அது தேவனால் வருகிறது. அல்லேலூயா. அடுத்து ரோமருடைய புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
அன்றியும் பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனனுடைய பலவீனங்களை தாங்க வேண்டும்.
ஆமென். நல்ல கேளுங்க. பலவீனருடைய பல பலவீனத்தை நாம் தாங்க வேண்டும். இதற்கான ஒரு துக்கம் உன்னிட்ட இருக்கணும். பலவீனங்களை தாங்குகிறது. நீயே பலவீனனா இருந்துட்டு அடுத்தவனுடைய பலவீனத்தை தாங்க முடியுமா? நீ பலவானா இருந்து பலவீனவருடைய பலவீனங்களை நீ தாங்கணும். அல்லேலூயா. அதுக்கு முதல்ல நாம பலசாலியாக மாறணும். தேவனுடைய பலம் முதல்ல நம்மகிட்ட இருக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதம் முதல்ல நம்மகிட்ட இருக்கணும். அப்பதான் அந்த ஆசீர்வாதத்தினால இன்னொருத்தரை என்ன செய்ய முடியும்? தாங்க முடியும். அல்லேலூயா. வாசிங்க எபிரேயருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற
அடையாளங்களினாலும் அற்புத
ம் ரட்சிப்பை குறித்த ஒரு கவலை உனக்கு இருக்கணும்.
இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து
இருக்கா? ரட்சிப்பை குறித்த கவலை. Praise yeshua. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க.
இவை முதலானவைகளெல்லாம் எல்லா சபைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது.
ஆமென். ஊழியத்தை குறித்துள்ள கவலை உன்கிட்ட இருக்கணும். இருக்குதா? ஆமென். இந்த கவலை எல்லாம் இல்ல, ஆனா கவலை இருக்கு. என்ன கவலை? மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய கவலை.
கவலைப்படு.
கவலைப்படுகிறதினாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
ம் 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 ஆமென்.
உடை உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறதென்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறதென்று கவனித்து பாருங்கள்.
ம்
அவைகள் உழைக்கிறதுமில்லை, நூற்கிறதுமில்லை.
ஆமென். கேட்ட வசனம் என்ன? உணவுக்காக கவலை, உடைக்காக கவலை, பிள்ளைகளுடைய படிப்புக்காக கவலை, பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக கவலை, பிள்ளைகளுடைய வேலைக்காக கவலை.
ஆமென். கவலை கவலை. நீ கவலைப்படுறதுனால ஏதாவது ஒண்ணு நடக்குமா? நடக்காது. ஆனா இந்த கவலை உன்னிட்ட வரும். ஏன்னா நீ யாருன்னு அறிய, நீ எந்த சந்ததி என்று அறிய, உணவு, உடை, இருப்பிடம், பிள்ளைகள், மனைவி, புருஷன், தாய், தகப்பன், இவர்களை குறித்துள்ள கவலை வரும். அல்லேலூயா. இரண்டாவதாக மத்தேயு ஆறு இருபத்தஞ்சு வாசிங்க.
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று
ம். ம். தன்னுடைய சரீரத்தை குறித்துள்ள கவலை. மத்தேயு பத்து பத்தொன்பது.
அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது
அவர்கள் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது
ஆ.
எப்படி பேசுவோம் என்றும் என்னத்தை பேசுவோம் என்றும் கவலைப்படாதிருங்கள்.
ஆ. சூப்பர். உணவு, உடை, இருப்பிடத்துக்கு கவலைப்பட்ட நம்ம சரீரத்துக்கு கவலைப்படுறோம். இப்ப பேசுறது கவலை. என்ன பேசுறது? என்ன பேசுறது? என்னிடத்துல பேசுகிறது பிதாவின் ஆவி பேசுவார் அப்படின்ற எண்ணம் வருமா வராதா? வரலையே. கவலை தானே வருது. அதுக்காக என்னெல்லாம் ஓடுறோம், எங்கெல்லாம் ஓடுறோம், என்னென்ன பாடுபடுறோம். ஐயோ. அப்ப தேவன் மேல நம்பிக்கை இருக்கா? இல்ல. அதனால்தான் தேவன் சொல்றார், பேசுகிறதை குறித்து நீ கவலைப்படாத. மத்தேயு ஆறு முப்பத்தி நாலு வாசிங்க.
ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்.
ஆ
நாளை தினம் நாளை தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும்.
போதும் போதும். எதிர்காலத்தை குறித்த கவலை. நாளைய தினம் எதிர்காலத்தை குறித்த கவலை. வேதம் சொல்லுது, நான் சொல்லல. ஒன்று கொரிந்தியர் ஏழு இருபத்தி ஒன்னு.
அடிமையாய்
அடிமையாய் நீ அழைக்கப்பட்டிருந்தால் கவலைப்படாதே.
ம் ம்
நீ சுயாதீனனாக கூடுமானால் அதை நலமென்று அனுசரித்துக்கொள்.
ம் அழைப்பை பற்றி கவலை தேவையில்லாத கவலை. எதுக்கு அழைச்சிருக்கிறேன்னு தெரியுமா? கைப்பிரதி கொடுன்னு அழைச்சிருக்கிறேன். நீ என்ன செய்யணும்? கைப்பிரதானே கொடுக்கணும். ஆண்டவரே நான் இன்னும் என்ன செய்ய என்ன செய்யணும்னு கேட்டா, இன்னைக்கு இது வேலை தான் உனக்கு. என்ன வேலை? ஆண்டவரே நான் என்ன செய்ய ஆண்டவரே, எனக்கு சூழ்நிலையை பாரும் ஆண்டவரே, எனக்கு பிரச்சனையை பாரும் ஆண்டவரே, எனக்கு போராட்டத்தை பாரும் ஆண்டவரே, நான் என்ன செய்வது ஆண்டவரே? உன்னை அழைச்சது கைப்பிரதி கொடுக்க, கைப்பிரதி கொடுக்கணும். Praise yeshua. உன்னை அழைச்சது சுவிசேஷம் அறிவிக்க. நீ சுவிசேஷம் தானே அறிவிக்கணும், சுவிசேஷம் தானே. நம்ம மறுபடி கேட்டுட்டு இருக்கோம், ஆண்டவரே நான் என்ன செய்ய, ஆண்டவரே நான் எப்படி செய்ய. ஏன் ஏன் இந்த கவலை? அழைச்ச வேலையை அழைச்ச விதமா முதல்ல செய். எதை குறிச்சும் கவலைப்படாத. அல்லேலூயா. லூக்காவுடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாவது வசனம்.
யாஷுவா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
ம் மார்த்தாளே மார்த்தாளே, சூப்பர் சூப்பர். பற்பல காரியங்களை குறித்து என்னத்தை கவலைப்படுறேன்னே தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? கவலை எதுக்கு வருதுன்னு தெரியுமா? எதுக்கு வர்றதுனே தெரியாது, ஆனா கவலை வரும்.
வேதம் சொல்லுது பற்பல காரியங்களை குறித்த கவலை. ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்தை வாசிங்க.
விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாயிருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறான்.
ம் ஏன்னா நீ வேற கோத்திரத்தில் பிறந்திருக்கிற பாத்தியா, அதனால இந்த கவலைகள் எல்லாம் உன்கிட்ட வரும்ன்றார். என்ன கோத்திரத்தில் பிறந்திருக்கிற? ஏதோம் கோத்திரத்தில். ஏதோம் கோத்திரத்தில் பிறந்தபடியினால் தன் மனைவியானவளை எப்படி பிரியப்படுத்த வேண்டும், அவளை எப்படி சந்தோஷப்படுத்த வேண்டும் என்கிற கவலை உன்னிடத்தில் வரும். நீ சியோன் குமாரத்தியாக இருந்தால் இந்த கவலைகள் வராது. வேர்திரிச்சிருக்கிறார் தேவன், பார்த்துக்கோ. உடனே பார்க்குறாங்க, புருஷன்மார் தான் பொண்டாட்டிக்கு வேண்டி பாசத்தோடு இருப்பாங்களோ? ஓஹோ, பொண்டாட்டி மாதிரி புருஷனுக்கு வேண்டி பாசமா இல்லையோ? அல்லேலூயா. என் மாப்பிள்ளைக்கு எப்படி நான் பிரியமா இருக்கிறேன்? முதல்ல பெரியவருக்கு பிரியமா இருக்க பாரு. அல்லேலூயா. அவருக்கு பிரியமா இருக்கிறதுக்கு நீ தயாராகவியா? ஏன்னா நீ வித்தியாசமா இருக்கிற பத்தியா, பிறந்த பிறப்பு வேற பத்தியா, அதனால ஏதோ சந்ததியில ஏசாவினுடைய சந்ததியில நீ பிறந்திருக்கிறபடியினால் இந்த கவலை உன்னிடத்தில் வரும். உன்னை இனமாற்றிக்கொள். அல்லேலூயா. நீதிமொழியின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசி.
மனுஷனுடைய இருதயத்திலுள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும்.
ஆ, எதை ஒடுக்கும்? வேதம் சொல்றது இருதயத்தை ஒடுக்கும். உன் கவலை இருதயத்தை ஒடுக்கும். Praise yeshua. மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுக்குள்ள வாங்க.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன்
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன்.
வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும்.
இப்ப நீ ஏசாவினுடைய பிள்ளையா இருந்தால் வசனத்தை நெருக்கி போடுகிறதா இருக்கும் உன் கவலை. அல்லேலூயா. லூக்காவினுடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்துக்குள் போகும்போது
யாஷுவா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய்.
என்னத்துக்கு அவ எதுக்கு கவலைப்பட்டா தெரியுமா? முதல்ல யாசுவாவுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கலான்னு கவலைப்பட்டான். ஆனா தேவன் அதை கூட வேண்டான்றாரு. யாசுவா, தயவு செய்து சொல்றேன், உங்களுடைய கவலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை இன்றே புரிந்து நீங்க இன்னைக்கு என மாறணும். அவ்வளவுதான் வேலை, வேற ஒண்ணும் இல்லை. தேவன் எதுக்கு உங்ககிட்ட இப்ப பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னா, வலது பக்கத்தில் நிக்கிற கூட்டமா இடது பக்கத்தில் நிக்கிற கூட்டமா?
நீ சீயோனுக்கு சொந்தக்காரியா இல்லது ஏசாவுக்கு சொந்தக்காரியா? யாருக்கு சொந்தக்காரி? இது அறிகிற அறிவு இன்னைக்கு முக்கியம். அல்லேலூயா. லூக்காவுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்னு முப்பத்தி நாலு வாசிங்க. இந்த கவலை என்ன செய்யும்னு சொல்லுவார், வேற ஒண்ணு இல்லை.
உங்கள் இருதயங்கள்
உங்கள் இதயங்கள் பெருந்தீண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கு நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்க.
ஆமென். வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரமடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். என்ன? இருதய பாரம் வராதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. Praise yeshua. தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய வார்த்தைகளை தூரத்திலிருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, உனக்கு இருக்கிற கவலை ஏசாவினுடைய பிள்ளையாய் இருக்கிற கவலையா இல்லது சியோன் குமாரத்தினுடைய கவலையா? உன்னை நீயே நிதானித்து பார்க்க வேண்டும். Praise yeshua. அல்லேலூயா. அவர் உன்னை விசாரித்திருக்கிறார். உன்னை ரெண்டு கூட்டமாக விசாரிக்கிறார். அந்த விசாரிப்பில் நீ யார் என்பதை சரியாக அறிந்து கொண்டால் இன்றைக்கு விடுதலை. இன்றைக்கே உன்னை விடுவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நீ அறியவில்லை என்று சொன்னால் சத்துருடைய வாசல்கள் உன்னை மேற்கொள்வதாக இருக்கும். அல்லேலூயா. அதனால்தான் இன்னைக்கு நீ செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, வாசிங்க பிலிப்பியருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை வாசித்து முடிச்சிருங்க.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை
எல்லாவற்றை குறித்து உங்களுடைய விண்ணப்பங்களை
ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும். அல்லேலூயா. முதல்ல ஒன்ன தேவனுக்கு முன்னாக சரிப்படுத்தி உன்னுடைய நிறை குறைகளை தேவ சமூகத்தில் ஒப்புவித்து அவருடைய சித்தத்தை நீ செய்ய முயற்சி செய்தால் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற வல்லமையுள்ள தேவன் உன்னிடத்தில் கடந்து வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இன்னைக்கு உன்னிடத்தில் அவர் பேசுகிற காரியம் இதுதான். நீ உன்னை சரண்டர் பண்ண முடியுமா? அவருடைய சித்தத்தை செய்ய முடியுமா? உன்னை அழைத்த அழைப்பு என்ன? எதுக்காக அழைச்சார்? அதை மட்டும் நீ செய்வியா? ஜெபம் பண்ண அழைச்சா ஜெபம் பண்ணு, உபவாசிக்க அழைச்சா உபவாசம், தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த நினைச்சா அவர் சொன்னார்னா பிரஸ்தாபப்படுத்து. அவர் உனக்கு என்ன சொல்றாரோ அதை நீ சரியா செஞ்சா போதும். அதை சரியா செய்யல அப்புறம் மீன் வாயை திறந்துகிட்டு இருக்கும், உனக்கு உபத்திரவம் தர, உனக்கு பிரச்சனை தர. அதனால இன்னைக்கே சத்தியத்தை அறிஞ்ச நீ சத்தியவானாய் மாற உன்னை பரிபூர்ணமாய் தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடு. நம்ம எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா? தேவ சமூகத்தில் நம்ம எல்லாரும் தாழ்த்துவோமா? ஆண்டவரே, நான் யார்? நான் ஏசாவினுடைய சந்ததியா இல்லது சியோன் குமாரத்தியுடைய சந்ததியா? என்னை எனக்கு உணர்த்தி தாரும் என்று சொல்லி எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.